அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் அவனுடைய வழியை சுமந்து அந்த வழியிலேயே தியாகத்தின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் வாய்ப்புகளை அளிக்கிறான். குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்துல் அன்கபூத் முதல் வசனத்திலே அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான். அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன் வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். குர்ஆன் பேசுகிறது, காதுகளை செவிதாழ்த்தி கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் எம்மோடு பேசுகிறான். ஈமான் கொண்டவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், அஹஸிபன் நாசு, மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறிவிட்டோம் என்று கூறினால் மட்டும் அல்லாஹ் உங்களை அப்படியே விட்டு விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம், அப்படி அல்ல, அல்லாஹ் உங்களுக்கு முன்னோருக்கும் இந்த Nervali அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கொடுத்த Nervali நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சோதிப்பான் அந்த Nervali. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினால் அடுத்த கணம் உங்களை வந்தடையும் சோதனை. அல்லாஹ் சொல்கிறான், வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம், உங்களுடைய முன்னோர்களை அல்லாஹ் சோதித்திருக்கிறான். ஏன் அல்லாஹ் Nervaliக்கு பிறகு அல்லாஹ் சோதனையை கொடுக்கிறான் என்றால், வலயஅலமன்ன ஃபலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். லா இலாஹ இல்லல்லாஹுவில் உண்மையாக நிலைத்திருப்பவர்கள் யார்? லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு பிறகு வரக்கூடிய சோதனையில் பொய்யாக மாறி அதை விட்டு விலகுபவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக, அல்லாஹ் அறிவதற்காக அந்த சோதனையை கொடுத்து அல்லாஹ் தரம் பிரிப்பான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆல இம்ரான் 142வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அம் ஹசிபுத்தும், அல்லாஹுடைய எச்சரிக்கையுடைய வசனங்கள் இவையெல்லாம். அம் ஹசிபுத்தும், நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா, அன் ததுகுலுல் ஜன்னah, ஏன் இந்த சோதனையுடைய முடிவாக அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதி மிகப்பெரிய வெகுமதியானது, அதை ஈடுகட்ட முடியாது. அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த பரிசை, அந்த வெகுமதியை யாராலும் ஈடுகட்டி கொடுத்து விட முடியாது. அந்த மிகப்பெரிய சன்மானத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர வேண்டும் என்றால் இந்த சோதனையை அல்லாஹ் இட்டே தீருவான். அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னah, அந்த சோதனையுடைய முடிவு, அந்த பாதையுடைய முடிவின் அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த வெகுமதி என்ன? அல் ஜன்னah. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அந்த சொர்க்கத்தில் உங்களை எளிதாக நுழைத்து விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும், வயஅலம ஸாபிரீன். அந்த சொர்க்கத்திற்காக, அந்த சொர்க்கத்தை வந்து உங்களை சேர வைக்கக்கூடிய அந்த Nervaliயில் இருந்து யார் அதற்காக போராடி, யார் அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்துக் கொண்டார்களோ என்று அல்லாஹ் பிரித்தறியாமல் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். சூரத்துல் பக்கரா 214வது வசனத்தில் அல்லாஹ் மேலும் கேட்கிறான், அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னah, நீங்கள் சொர்க்கத்தில் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? உங்களுடைய முன்னோர்களை அல்லாஹ் எந்த எந்த வழிகளில் எல்லாம் சோதித்தானோ அதே வழிகளில் உங்களையும் சோதித்து அல்லாஹ் சிரமத்தையும் அல்லாஹ் கஷ்டங்களையும் அல்லாஹ் நடுக்கங்களையும் உங்கள் பாதையில் அல்லாஹ் கொடுத்து, அந்த ரசூலும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களும் அல்லாஹ் எப்போது எங்களுக்கு உதவி செய்வான் என்ற வார்த்தையை கேட்கும் வரை அல்லாஹ்வுடைய சோதனைகள் இல்லாமல் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களில் அல்லாஹ் கேட்கிறான். இந்த சோதனையுடைய முடிவின் வெற்றி சொர்க்கம். அந்த சொர்க்கம் உங்களுக்கு வேண்டுமென்றால் லா இலாஹ இல்லல்லாஹுடைய Nervaliயை நீங்கள் அடைய வேண்டும். Nervaliயை நீங்கள் அடைந்தால் அல்லாஹ் அந்த Nervaliயில் உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்று அல்லாஹ் பிரித்தறிவான். அல்லாஹ் பிரித்தறிந்து அல்லாஹ் அதற்கு பிறகு அந்த Nervaliயின் வெகுமதியான சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இது யாருக்கு தான்? இந்த உலகத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் இது பொதுவானது. யாரும் இதில் விதிவிலக்கு கிடையாது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு, ஏன் நம் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் கடைசியாக வரக்கூடிய கடைசி ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஃமின் வரை எல்லோர்களையும் அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் தனிப்பட்ட முறையிலும் சோதிப்பான், சமூகமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிப்பான். சோதனைகள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல், தடுமாற்றங்கள் இல்லாமல், புரட்சிகள் அந்த சமூகத்தின் மீது போடப்படாமல், பிரச்சனைகள் அந்த சமூகத்தை தாக்காமல் அந்த சமூகம் ஒருபோதும் லா இலாஹ இல்லல்லாஹுவில் முழுமையாக முடியாது என்பதுதான் அல்லாஹுடைய வாக்கு இந்த வசனங்களின் அடிப்படையில். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சோதனையை ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் மரணம் வரை கொடுத்து கொண்டே இருப்பான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெறச் செய்வாயாக என்று. உடனிருந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்கள் மீது நீங்கள் பயப்படுகிறீர்களா? இந்த துஆவை எங்களுக்கு அடிக்கடி சொல்லித் தருவதன் நோக்கம் என்னவென்று.
எங்கள் மீது உங்களுக்கு பயமா? ஈமானை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அதை விட்டு விலகி விடுவோம் என்று நீங்கள் பயம் கொள்கிறீர்களா என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையுடைய வார்த்தைகளை சொன்னார்கள். யா அனஸ், அல்லாஹ் உள்ளங்களை இரண்டு விரல்களுக்கு இடையே வைத்திருக்கிறான். அவன் எப்படி நாடுகிறானோ அல்லாஹ் அப்படி திருப்பி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள். இந்த உலகத்தில் யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது, லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொண்டாலே அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து விடுவான் என்று. லா இலாஹ இல்லல்லாஹுவை வாயால் மொழிந்து செயல்படாமல் வாழ்ந்தால் போதும் அல்லாஹ் எமக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடுவான் என்று யாராலும் கூறிவிட முடியாது. அல்லாஹ் இந்த சோதனையை கலிமாவை மொழிந்ததிலிருந்து அல்லது கலிமாவில் பிறந்ததிலிருந்து அல்லாஹ் மரணிக்கும் வரை அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், ஒரு அடியான் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் ஒரு முழம் ஒரு ஜான் தான் இடைவெளி இருக்கும். அந்த செயலை செய்தால் அவன் சொர்க்கம் நுழைவான். அந்த நேரத்தில் அவனுடைய புத்தகம் முந்துகிறது, நரகத்துடைய செயலை செய்வான், அவன் நரகம் நுழைவான் என்று அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதுபோல்தான் ஒரு அடியான் நரகத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான். அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையே ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கிறது. அந்த நேரத்தில் அவனுடைய புத்தகம் முந்தும், சொர்க்கத்துடைய அமல்களை செய்வான், அவன் சொர்க்கம் நுழைவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் இந்த அடிப்படையில் யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹுவை மொழிந்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து நேர்வழியை கொடுப்பான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நேர்வழியை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேர்வழியில் சோதிப்பான். ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான்? அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய வெகுமதியை அவர்களுடைய கரத்தில் அல்லாஹ் ஒப்படைக்க வேண்டும். அந்த வெகுமதியை அடைய வேண்டும் என்றால் சோதனையுடைய வடிவங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ அது தனிப்பட்ட முறையிலும் சமூகம் சார்ந்தும் அவர்களை வந்தடைந்து கொண்டே இருக்கும், அவர்கள் மரணிக்கும் வரை அல்லது அந்த சமூகம் மறுமையை வந்தடையும் வரை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகத்திலிருந்து அல்லாஹ் நாடி அவர்களை தேர்ந்தெடுத்து, அல்லாஹ் நாடி அவர்களுக்கு அல்லாஹ் உறுதி கொடுத்து, அல்லாஹ் நாடி அவர்களை அந்த நிலையிலேயே அல்லாஹ் வாழ்ந்து மரணிக்கச் செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லுகிறான். சூரா ஆல் இம்ரானுடைய 140வது வசனம். அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறான், உங்களுக்கு எப்படி இந்த போர்க்களத்தில் காயங்கள் ஏற்பட்டு நீங்கள் தோல்வியை அடைந்தீர்களோ அது போன்று அவர்களுக்கும் அல்லாஹ் காயங்களை ஏற்படுத்தி காயங்களை கொடுத்து அல்லாஹ் தோல்வியை ஏற்படுத்தி இருக்கிறான். வதில்கல் அய்யாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். இப்படி தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி மனிதர்களுக்கு மத்தியிலே வந்து கொண்டே இருக்கும். ஏன் அல்லாஹ் இந்த சூழலை மாற்றி மாற்றி அமைக்கிறான்? وَلِيَعْلَمَ اللَّهُ வலியஅலமல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் அறிந்து, வயத்தஹித மின்கும் ஷுஹதா, அல்லாஹ் அவனுடைய மார்க்கத்தில் நிலையாக வாழ்ந்து சோதனைகள் பொறுமையோடு இருந்து அதே நிலையிலேயே மரணிக்கக்கூடிய ஷஹீதுகளை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பதற்காக வயத்தஹித மின்கும் ஷுஹதா வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். அல்லாஹ் ஷஹீதுகளை தேர்ந்தெடுக்கிறான். ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அல்லாஹ் அநீதம் செய்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று இந்த குர்ஆனுடைய வசனம் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே எம்மை படைத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே எமக்கு Nervali யை கொடுத்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த Nervali யில் எம்மை சோதித்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை தடம் பிரித்து, அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து உயர்ந்தவர்களாக அல்லாஹ் நபிமார்கள் முதற்கொண்டு ஈமான் கொண்டவர்கள் வரை எல்லோர்களையும் அல்லாஹ் விரும்பியவர்களை அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் சொர்க்கத்திற்கு பகரமாக ஈமான் கொண்ட எல்லோர்களுடைய உயிர்களையும் செல்வத்தையும் அல்லாஹ் ஈமான் கொண்ட போதே அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். குர்ஆன் சொல்கிறது, இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமென்றால் அல்லாஹ் விலைக்கு வாங்கிய உங்களுடைய உயிர்களையும் உங்களுடைய செல்வங்களையும் அதற்கு பகரமாக நீங்கள் கொடுத்தால் ஒழிய சொர்க்கத்தை நீங்கள் அடைய முடியாது. அந்த சொர்க்கத்துடைய பாதையில் நீங்கள் பயணிக்கும் போது வரக்கூடிய சிரமங்களையும் வரக்கூடிய சோதனைகளையும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் தாங்கிக் கொண்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் ஒன்று அவனுடைய உயிருக்காக வாழ்வான், அவன் உயிரோடு வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்வான், அல்லது செல்வத்தை சேகரித்து தன் நிலையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக வாழ்வான். இந்த இரண்டிற்காகத்தான் உலகத்திலே வாழ்க்கை அமையும். இந்த இரண்டையும் நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுக்கும் வரை, அல்லாஹ்வுடைய தீனுக்காக கொடுக்கும் வரை, அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கும் வரை அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தரப்போவதில்லை என்பதைத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்திலே எமக்கு தெளிவுபடுத்துகிறான்.